Welcome back to Aanmeega Thuli channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நெல்லிக்காய் வைத்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த perumal வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். perumal கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்வதால் நிலையில்லாத பணம் உங்கள் வீட்டில் மட்டும் நிலையாக தங்கத் தொடங்கும். பணம் நிலையாக ஒரு இடத்தில் தங்காது, அங்கும் இங்குமாக செலவழிந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வீட்டில் பணம் நிலையாக நிலைத்து தங்க வேண்டும் என்றால் மகாலட்சுமியின் அருளாசி உங்களுக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். புதன்கிழமை பெருமாளை வழிபாடு செய்வதனால இந்த பணமானது நம்மிடம் நிலையாக தங்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காய் மற்றும் நெல்லிக்காய் கொட்டை இவைகள் எல்லாமே பெருமாளின் அம்சமாக சொல்லப்பட்டுள்ளது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அத்தனை பொன்னான புதன்கிழமையில் perumal வழிபாடு செய்வது அதி சிறப்பு வாய்ந்ததாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நம் முன்னோர்களும் இந்த வழிபாட்டினை காலங்காலமாக செய்து வந்துள்ளார்கள். இந்த வழிபாட்டை நாம் புதன்கிழமை அன்று காலை புதன் ஓரை நேரம் என்று சொல்லக்கூடிய ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் perumal கோயிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். அப்படி கோயிலுக்கு போகும்போது நீங்கள் கட்டாயம் வாங்கி செல்ல வேண்டிய ஒரு பொருள் நெல்லிக்காய். எத்தனை நெல்லிக்காய் வேண்டுமானாலும் வைத்து இதை செய்யலாம், உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் குறைந்தது மூன்று நெல்லிக்காய் வைத்தாவது இதை செய்ய வேண்டும். வெற்றிலை பாக்கு, அதன் மேலே வாழைப்பழம், அதற்கு மேலே அந்த நெல்லிக்கனிகளை வைத்து perumal பாதத்தில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல கோவிலில் நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு துளசி இலை மாலை வாங்கி போட வேண்டும். இப்படி அர்ச்சனை செய்த அந்த நெல்லிக்காய்களை மட்டும் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து மறுபடியும் பெருமாளை வணங்கிவிட்டு அந்த நெல்லிக்காய்களை எடுத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே பகிர்ந்து உண்ண வேண்டும். நீங்கள் இந்த வழிபாட்டினை புதன்கிழமையே செய்வதனால அன்றைக்கே நீங்கள் இந்த நெல்லிக்காய்களை சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அந்த நெல்லிக்காய்களை தானமாகவும் கொடுக்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. புதன்கிழமை perumal பாதத்தில் வைத்து எடுத்த நெல்லிக்காயை யார் சாப்பிடுகிறீர்களோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொள்வதோடு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது நெல்லிக்காய் மரம் இருக்கிறதென்றால் அந்த நெல்லிக்காய் மரத்தையும் மூன்று முறை சுற்றி வந்து வணங்கி கொள்ளலாம்.
பெருமாளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடித்துவிடும். ஏனென்றால் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை நீங்கள் செய்வதனால பெருமாளுடைய அருளாசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் வீட்டருகே சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, ரெண்டு நெல்லிக்காய் மரத்துக்குமே சக்தி அதிகம். அதை நீங்கள் மூன்று முறை சுற்றி வந்து வணங்கலாம். அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை ஒரு புதன்கிழமை மட்டும் செய்துவிட்டு உடனே கோடீஸ்வரராக வேண்டும் என்று கனவு காணக்கூடாது. நான் எல்லா பதிவுகள்லையுமே சொல்கிற மாதிரி எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோடு நாம் செய்தால் மட்டுமே தான் அதனோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை புதன் ஹோரை நேரத்தில் perumal கோயிலுக்கு சென்றுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். வீட்டில் வைத்து செய்யக்கூடாது. ஒவ்வொரு நாளும் விடாது முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அதோடு உழைக்கவும் வேண்டும். சும்மா பரிகாரம் செய்துவிட்டு வீட்டில் இருந்தால் எந்த பலனும் கிடைக்காது. ஒவ்வொரு புதன்கிழமையும் இப்படி நீங்கள் தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து வர படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறைய துவங்கும். உங்களுடைய ஓட்டத்தை வேகப்படுத்த முயற்சிகளில் வரும் தடைகள் அத்தனையுமே நீங்கி இந்த வழிபாடானது உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்களே கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். நீங்கள் செய்த வழிபாட்டினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது கண்கூடாகவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தானாக உங்களுடைய வருமானமானது பெருக துவங்கும். நிலையாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். நெல்லிக்காய் பரிகாரம் செய்வதன் மூலம் நோய்களும் குணமாகும், வறுமை நீங்கி பணவரவு அதிகரிக்கும், மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதி பிறக்கும், நிரந்தரமான அதிர்ஷ்டமும் வந்து சேரும். உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு அதற்கான பலன் முழுதாக கிடைக்கும். கூடவே புதன் பகவானா பகவானுடைய அருளும் கிடைக்கும். இதனால திறமையாக செயல்பட்டு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேர்ந்து வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்க தொடங்கி விடுவீர்கள். இந்த பரிகாரத்தை அல்லது வழிபாடு நீங்கள் மிகவும் நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு முழு பலனானது வந்து சேரும். மேலும் இதே மாதிரியான ஆன்மீக தகவலுக்கு ஆன்மீக துளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.